தமிழ்நாட்டில் குளிர் அதிகமுள்ள மாவட்டங்கள் எது தெரியுமா? ஐந்தாவதாக ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலமாகும். இங்கு குளிர் 12 செல்சியஸ் முதல் 20 செல்சியஸ் வரை காணப்படுகிறது. நான்காவதாக திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானலாகும். இங்கு குளிர் 5 செல்சியஸ் முதல் 18 செல்சியஸ் வரை காணப்படுகிறது. மூன்றாவதாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள வால்பாறை ஆகும். இங்கு குளிர் 8 செல்சியஸ் முதல் 22 செல்சியஸ் வரை காணப்படுகிறது. இரண்டாவதாக தேனி மாவட்டத்தில் உள்ள போடி மற்றும் மேகமலை ஆகும். இங்கு குளிர் 5 செல்சியஸ் முதல் 20 செல்சியஸ் வரை காணப்படுகிறது. முதலாவது பார்ப்பதற்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முதலாவதாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஊட்டி மற்றும் குன்னூர் ஆகும். இங்கு குளிர் 0 டிகிரி செல்சியஸ் முதல் 15 டிகிரி செல்சியஸ் வரை காணப்படுகிறது.